பார்வதி ஐயா, இது தூபம், இது தூபம் போட்டுருவா நானு போடவா வேணாமா?
இப்போது இருக்க தேவிப்பட்டணம். இப்பொழுது தேவிப்பட்டணம்.
அவர் எங்க சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 சிவ
சிவ சிவ சிவ சிவ சிவ சிவ சிவ சிவ சிவ சிவ ஹர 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 ஹர
ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 சிவ
ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 ஹர.
கையெல்லாம் வாங்கி மடியில் வைங்க, பேப்பர் போட்டுறாதீங்க.
கேரி பேக் அப்புறம் அம்மா ஒரு பொட்டணம் போட்டு உள்ள தனியாக வச்சுக்கோமா, உள்ளே போட்டுறக்கூடாது.
கேரி பேக்கெல்லாம் மடிச்சு அம்மா ஒரு கண்ணி உதிரி கொடுத்துட்டா, ஒரே ஒரு கண்ணி தீபத்துக்கு, தீபத்துக்கு வைக்கிறதுக்கு, தீபத்துக்கு மரியாதை இருக்கணும்ல. அப்படி வைங்க, மேலே வைங்க. அதில் போட்டு போடுங்க, உங்கள் கையாலே போடுங்க. ஆ அப்படிதான் அப்படிதான் தட்டிலே இருக்கட்டும்.
வந்தாங்கம்மா.
அம்மா வாங்கிங்கம்மா.
இந்த மாலை வாங்கிங்க, அந்த மாலை கொடுத்து.
மரியாதைக்கு மரியாதைக்கு. ம் சரி, இதையும் கூட வச்சுங்க. எதை போடுறோம் பார்த்துங்க. ரெண்டு மாலை ரெண்டு மாலை இருக்கு, ரெண்டு மாலை இருக்கு.
ஓகே, ஒன்று சுவாமிக்கு எங்க ஒன்று சிவா. ஆ இருக்கு இருக்கு, இந்தாங்க. நீங்கள் இப்போ ஒன்றும் இங்கே இருக்கு, இல்லைன்னா இங்கே இருக்கு.
திருச்சிற்றம்பலம். தற்போது வந்திருக்க கடற்கரை தேவிப்பட்டினம் கடற்கரை. ஏற்கனவே ஆறு கடற்கரை இன்று செல்வதாக திட்டமிட்டு ஏற்கனவே மாரியூர் கடற்கரையும் கீழக்கரையும் அது மட்டும் சேதுக்கரை கடற்கரையும் சென்று வந்துள்ளோம். இன்று நான்காவது கடற்கரை. அந்த சேது கடற்கரையிலிருந்து திருப்பனாளி வழியாக ராமநாதபுரம் புறவழிச்சாலை வந்து அங்கிருந்து பட்டுக்கோட்டை செல்லும் சாலையில் தேவிப்பட்டினம் என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அற்புதமான ஒரு கடற்கரை. அந்த கடற்கரையில் அடியார்கள் சூழ எம்பெருமான் சிவகாமி அம்மன் உடனுடைய நடேச பெருமானுக்கு மூலிகை அபிஷேகமும், அந்த கடற்கரையில் இன்னும் கூடுதல் சிறப்பு என்னன்னா நவபாசான அந்த சக்தியோட நவக்கிரகங்கள் அங்கே குடிகொண்டு அருள் பாலிக்கிறது. அனைத்து பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய அந்த கடற்கரையில் குறிப்பிட்ட நேரத்துக்கு கடல் உள்வாங்கி பின்பு அந்த நவகிரகங்கள் அனைத்துமே மூழ்கிவிடும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு இடம். தீவினைகள் அத்தனையும் அகன்று சிறப்பானதோ ஒரு நிகழ்வு நடக்கக்கூடிய அந்த இடத்தில் அடியார்கள் சூழ தீப ஆராத்தியும், அதாவது காசியில் நடப்பது போல சமுத்திர தீப ஆராத்தியும் மூலிகை அபிஷேகமும் நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக ஐந்தாவது கடற்கரையாக அரியமான் செல்லவிருக்கிறோம். தற்போது அந்த திருக்காட்சியை, தேவிப்பட்டினம் ஆலயத்தில் உள்ள திருக்காட்சியை காண வாருங்கள். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
சிவாய. நம சிவாய. பிரியனுக்கு பன்னீர் அபிஷேக பிரியனுக்கு பன்னீர் அபிஷேக பிரியனுக்கு பன்னீர் அபிஷேக பிரியனுக்கு நடராஜ பெருமானுக்கு நடராஜ பெருமானுக்கு அரோஹரா.
அரோஹரா. அரோஹரா. அரோஹரா. அரோஹரா. அரோஹரா. அரோஹரா. அரோஹரா.
பன்னீர் அபிஷேக பிரியனுக்கு பன்னீர் அபிஷேக பிரியனுக்கு பன்னீர் அபிஷேக பிரியனுக்கு அரோஹரா.
அரோஹரா. அரோஹரா. அரோஹரா. அரோஹரா.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. அதே வேணாம், ஜலம் சொல்லுவோமா? அங்கிருந்து பக்கத்து ஜலம்.
என்னது? ஆ.
தெளிவா இருக்கு. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. அந்த பக்கம் அந்த பக்கம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அந்த பக்கம்.
பார்த்து போங்க, ஒன்றும் இல்லை. ரொம்ப மேலாப்பில் இல்லைங்க.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. நடராஜ ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. சந்திரராஜனுக்கு ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய,
நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம்
ஓம் நம சிவாய.
ஐயா, அதை லேசா அலசி
ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.
சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர.
சிவ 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 ஹர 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 சிவ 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 சிவ